ஹலோ குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? மரியாதை ராமன் வசித்து வந்த ஊரில் சோமன் என்ற ஒரு பணக்காரர் இருந்தார். அவர் மிகவும் பொல்லாதவர், பணத்தாசை பிடித்தவர். தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு சரியான கூலி கொடுக்க மாட்டார். ஒரு முறை சோமன் தன் தோட்டத்தில் விளைந்த தேங்காய்களை சந்தையில் விற்றுவிட்டு கிடைத்த பத்தாயிரம் ரூபாயுடன் தன்னுடைய மாட்டு வண்டியில் காட்டு வழியாக வீட்டுக்கு வரும்போது தன்னுடைய பணப்பையை தொலைத்து விட்டார். வீட்டுக்கு வந்ததும் வண்டியில் பணப்பையை தேடி தேடி பார்த்து கிடைக்காம புலம்பி தள்ளினார். மாட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தவங்கள எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்து கிடைக்காம போயிடுச்சு. என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவரது மனைவி வந்து, உங்கள் பணப்பையை கண்டுபிடிச்சு கொடுப்பவங்களுக்கு தகுந்த சன்மானம் கொடுக்குறேன்னு சொல்லுங்க, கண்டிப்பாக யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆஹா, இது நல்ல திட்டமாக இருக்கே அப்படின்னு நினச்சாரு. அடுத்த நாளே ஊர் முழுவதும் தண்டோரா போட்டு சொல்லிட்டாரு. ஊர் மக்களுக்கும் பணப்பையை கிடைச்சா கொடுத்துட்டு சன்மானம் வாங்கிக்கலாம் அப்படின்னு தண்டோரா போட்டு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு ஊர் மக்கள் எல்லாம் தேடி தேடி பார்த்தாங்க. யாருக்குமே பணப்பை கிடைக்கல. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்துக்கு பிறகு பக்கத்து ஊர்லேருந்து ஒரு வழிப்போக்கர் வந்தார். அவர் பேர் பூபாலன். ரொம்ப நல்லவர், நல்ல குணமுடையவர். ஏழ்மையாக வாழ்ந்தாலும் கௌரவமாக வாழணும்னு பிரியப்படுவார். தன்னால் முடிஞ்சவரை அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவர். அவர் விவசாயம் செய்த நிலத்தில் நிலத்தடி நீர் கிடைக்காததால் விவசாயம் சரியாக செய்ய முடியல. வேற தொழில் செய்யலாம்னா அவர்கிட்ட போதுமான பணம் இல்லை, அனுபவமும் இல்லை. அதனால் பக்கத்து ஊருக்கு போய் ஏதாவது வேலை செஞ்சு சம்பாரித்து அதுக்கப்புறம் தொழில் தொடங்கிக்கலாம்னு நினச்சார். போகிற வழியில் காட்டுப்பாதையில் இருந்த அம்மன் கோயிலுக்கு போய் வேண்டிக்கிட்டார். அப்படி காட்டு வழியாக போகும்போது அங்கே ஒரு புறா அடிபட்டு கீழே கிடந்துச்சு. இதை பார்த்த உடனே பூபாலன் இறக்கப்பட்டு அந்த புறாவை எடுத்து அதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து அதை உயிரை காப்பாற்றினார். பின்னர் அந்த புறாவை அருகில் இருக்கிற ஒரு மரக்கிளையில் வச்சுட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தார். அவர் அப்படி வரும்போது பாதையில் ஓரத்தில் காலில் ஏதோ மாட்டியதை கண்டார். அது ஒரு பை. அதில் நிறைய பணமும் இருந்துச்சு. அதை எடுத்தவுடன் பூபாலனுக்கு யாரோ பாவம் தன் பையை விட்டுட்டு போயிட்டாங்க.
இப்படி பணத்தை தொலைச்சவரோட மனசு எத்தனை வேதனைப்படுமோ. சீக்கிரமே அவரை கண்டுபிடிச்சி இதை கொண்டு கொடுத்துடணும். அப்படியே ஊருக்குள்ளே போய் அங்கே இருந்த கடையில் விசாரித்தார். கடைக்காரர் சோமனை பற்றி சொல்லி, அவர் தான் தொலைச்சாரு, நீங்கள் இதை கொடுத்தா கண்டிப்பாக சன்மானம் கொடுப்பாருன்னு சொல்லி அனுப்புனார். உடனே பூபாலனும் சோமன் வீட்டை தேடி பிடித்து சென்று பணப்பை கிடைத்த விவரத்தை சொன்னார். சோமனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே அந்த பணப்பையை வாங்கிக்கிட்டார். அதே நேரம் அவரது கெட்ட எண்ணமும் வெளிப்பட தொடங்கிச்சு. பணப்பை கிடைச்சிருச்சு, பணமும் சரியா இருக்கு, இப்போ ஏன் இவனுக்கு நம்ம சன்மானம் கொடுக்கணும்? சன்மானம் கொடுக்காம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு சோமன் யோசிச்சாரு. கெட்ட மனம் கொண்ட சோமன் பூபாலனை பார்த்து, நீ என்னை ஏமாற்ற பார்க்கிறாயா? நான் என்னுடைய பையில வைர மோதிரம் ஒன்றையும் வச்சிருந்தேன், அது காணலை, மரியாதையாக கொடுத்துரு, உன்னை சும்மா விட மாட்டேன் என்று கத்தினார். பூபாலனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஒருவேளை இவர் சொன்னது போல் வைர மோதிரம் இருந்து துளைந்து போயிருக்குமோ? நான் தான் எடுக்கலையே. இவரிடம் சன்மானம் வாங்குவதை விட பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம் என்று யோசித்தார். சோமனோ விடாமல் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார். பூபாலன் பணப்பை கொண்டு வந்த செய்தி ஊராருக்கு சொன்ன கடைக்காரர், கஞ்சப்பைய சோமன் இப்படி என்னதான் பரிசு கொடுக்க போறான் என்று பார்ப்போம் என்று அனைவரையும் அழைத்து வந்தார். வந்த இடத்தில் பூபாலன் குற்றவாளி போல் நிற்பதை கண்ட ஊரார், சோமனை சும்மா விடக்கூடாது, இந்த பிரச்சனையை மரியாதை ராமனிடம்தான் கொண்டு சென்று தீர்ப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார்கள். சிறிது நேரத்தில் சோமன், பூபாலன், ஊர் மக்கள் அனைவரும் மரியாதை ராமன் முன்னால் போய் நின்றார்கள். சோமன் தான் பணப்பையே அதில் இருந்த வைர மோதிரம் துளைந்த கதையையும் பூபாலன் தான் பணப்பை கண்டுபிடித்த கதையும் சொன்னார்கள். ஏற்கனவே சோமன் அறிவித்த தண்டோரா பற்றி மரியாதை ராமனுக்கு தெரியும். அப்போ தண்டோரா போடும்போது வைர மோதிரம் பற்றி ஒன்றும் சொல்லாது தெரிந்ததுதான். ஆக மொத்தம் சோமன் ஏமாற்றுகிறான் என்பதை புரிந்து கொண்ட மரியாதை ராமன் சோமனுக்கு சரியான தண்டனை கொடுக்க நினைத்து இவ்வாறாக தீர்ப்பு கூறினார். சோமன் துளைத்த பையில் பணமும் வைர மோதிரமும் இருந்ததென்று அவரே சொல்லியிருக்கிறார்.
இப்பொழுது பூபாலன் கொண்டு வந்த பையில் பணம் மட்டுமே உள்ளது. ஆக இது சோமனின் பையே இல்லை, வேறு யாரோ துளைத்த பை. அப்படி துளைத்தவர் இதுவரை யாரும் புகார் கொடுக்கவில்லை. அவ்வாறு யாரும் புகார் கொடுக்காததால நம்ம ஊர் வழக்கப்படி கிடைச்ச பணத்தில் பத்து பங்கு அம்மன் கோயிலுக்கு கொடுத்துட்டு மீதியை எடுத்தவரே வச்சுக்கலாம். ஆக பூபாலன் அந்த பணத்தை தன் சொந்த உபயோகத்துக்கு வைத்து கொள்ளலாம். சோமனின் பணம் மற்றும் வைர மோதிரம் கொண்ட பையை கண்டுபிடித்த உடனே சோமனே சன்மானம் கொடுப்பார். சபை கலையலாம். மரியாதை ராமன் தீர்ப்பு சொன்னதும் சோமனுக்கு இதயமே நின்று போனது போல் ஆகிவிட்டது. பூபாலன் கிடைத்த பணத்தில் பத்து சதவிகிதம் அம்மன் கோவிலுக்கு கொடுத்துவிட்டு மீதியை தன் சொந்த ஊருக்கு கொண்டு சென்று தொழில் செய்து நலமாக வாழ்ந்து வந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Keep supporting. Thanks for watching.